பொன் முட்டை நகைச்சுவை. கோபால் எப்பவும் பயந்துக்கிட்டே இருந்தான். ஏன்னா அவனுக்கு சரியாக வேலை செய்ய முடியல, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமோ அப்படின்னு சொல்லி, கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே போயிடுவோமோ அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப பயந்து போய் இருந்தான். ஒரு நாள் ஒரு ஞானிக்கிட்ட போய் கேட்டான், என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஞானியும் சொன்னார், நீ வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். சொல்லுங்க ஞானி எனக்கு அப்படின்னு சொல்லி கோபால் கேட்டான். உடனே ஞானியும் சொன்னார், நீ தினமும் காலையில் எழும்புன உடனே உனக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அதை வந்து நீ சேர்த்து வைக்கணும், 100 நாள் சேர்த்து வைக்கணும், அதுதான் உனக்கு பொன் முட்டை. அந்த பொன் முட்டை உன்னை வாழ்க்கையில் வெற்றி பெற்றதா மாத்திரும் அப்படின்னு சொல்லி அந்த ஞானியும் சொன்னார். கோபால் கேட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனான். அன்னைக்கு ராத்திரி தூங்குனா காலையில் எழும்புன உடனே அந்த அவன் எழும்புன பக்கத்தில் என்னது இருந்துச்சுன்னா, அவனுக்கு கிடைச்ச பொருள் என்னதுன்னா, அவனுக்கு ஒரு கிழிஞ்ச செருப்பு தான் கிடச்சிச்சு. எடுத்து வச்சுக்கிட்டான். இதுதான் என்னுடைய பொன் முட்டை அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டான். அடுத்த நாள் மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கிடைச்ச பொருள் காஞ்சு போன உரம் தான் கிடச்சிச்சு. அதையும் அவன் பொன் முட்டைன்னு நினச்சி எடுத்து வச்சுக்கிட்டான். மறுநாள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த உடஞ்ச பானை துண்டுகள் தான் கிடச்சிச்சு. அதையும் அவன் என்ன பண்ணான்னா, இதுதான் என்னுடைய பொன் முட்டைன்னு சொல்லி எடுத்து வச்சான். இப்படி அவன் 100 நாள் எடுத்து வச்சு அந்த அந்த 100வது நாள் வந்த உடனே அவனுடைய முகத்தில் ஒரு பெரிய சிரிப்பை வந்து அவனை வந்து பார்த்தான். முகத்தில் ஒரு பிரகாசத்தையும் அவனுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியையும் அவனால் பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாராலையும் அவன் முகத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ ஞானிக்கிட்ட போய் கேட்டான். ஞானிக்கிட்ட சொன்ன உடனே, என்னுடைய வாழ்க்கையே மாற்றிட்டு என்னுடைய பயத்தை நீ எடுத்து போட்டுட்டு இந்த பொன்முட்டை, இதுதான் அந்த பொன்முட்டைங்கிறது ஒரு வெற்றியினுடைய ரகசியங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், அது என்னுடைய வாழ்க்கையில் பயத்தை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் அவன் உழைப்பாளியாக மாறினான். மாறி அவன் வந்து பெரிய வியாபாரியாகவும் மாறினான். இதுதாங்க பொன்முட்டை நகைச்சுவை. நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுடைய பயங்கள் எடுத்துட்டு நம்ம சந்தோஷமாக வாழும்போது நம்மளாலையும் வாழ்க்கையில் வெற்றி பெற கண்டிப்பாக முடியுங்க.